பிடியதன் உருவுமை கொலமிகு கரியுடு வடிகுடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வளமுறைகிறேன். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு கார்த்திகை மாதம் 15ஆம் நாள் திங்கட்கிழமையும் ஏகாதசி திதியும் ரேவதி நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் இறுதியான கடைசியான டிசம்பர் மாதம் பிறக்கின்றது. நேயர்களுக்கு நிச்சயமாக எதிர்கால வருகின்ற புத்தாண்டை நோக்கி பயணிக்கின்ற நிர்வாகத்திற்கும் நேயர்களுக்கும் அட்வான்ஸ் வாழ்த்துக்களோடு தலைவணங்கி பாதம் பணிகின்றேன். இம்மாதத்தின் முக்கிய நிகழ்வுகள்: 3/12/2025 திருவண்ணாமலை தீபம். காலையில் பரணி தீபம், மாலையில் நம்ம எல்லாம் அந்த ஒளி வடிவாக இருக்கின்ற அண்ணலுடைய திருக்கார்த்திகை தீபம். இதற்கு முன்னதாகவே ஒரு பதிவு தனியாக போட்டிருக்கின்ற நேயர்கள் விருப்பத்திற்கு இணங்க. அடுத்து 4/12 சர்வாலய தீபம். 5/12 கண்டிப்பாக நம்ம எல்லாம் எதிர்நோக்கிற்குள்ள ஜாதகத்துக்குரிய கடந்த காலத்தில் கடகத்தில் இருந்த குரு அதிசாரத்தோட வக்கரத்தோட மிதுனத்துக்கு ரிட்டர்ன் ஆகிறார். இவ்வளவுதான் டிசம்பர் மாதத்தில் வருண பகவானும் தட்பவெப்பநிலை ஏற்ப இவ்வுயிரில் வாழும் எல்லா நலன்களும் கடந்த காலத்தில் 2025 கடைசி கட்டத்தில் இருக்கின்றோம். இந்த கடைசி கட்டத்தில் எல்லோருக்கும் வரக்கூடிய புத்தாண்டில் எல்லா நலன்களும் வழங்குவதற்கும் அதற்கு முன்னெச்சரிக்கையாக இந்த டிசம்பர் மாதத்தினுடைய 12 ராசிக்குரிய பலனை பற்றி இப்போது தொகுத்து வழங்குவோம். முதலாவது ராசி மேச ராசி. காலபுருஷனுக்கும் முதலாவது ராசி. கண்டிப்பாக உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு கடந்த காலத்தை விட இந்த டிசம்பர் மாதத்துல ஒரு அற்புதமான இடத்துல இருக்கார். ஒரு ராசியை பற்றி சொல்லும் பொழுது அந்த ராசிநாதன் ரொம்ப முக்கியம். அப்ப அந்த ராசிநாதன் எங்கே இருக்கிறார்? 6, 8, 12 இருக்காரா? கேந்திராதிபதியா இருக்காரா? எப்படி இருக்கிறார்? ஆட்சி உச்சம் பெற்றிருக்காரா? இந்த எல்லாத்திலையும் உற்று நோக்கும் பொழுது கண்டிப்பாக மேசராசிக்குரிய செவ்வாய் பாக்கியத்துல தனுசுல இருக்கார். கண்டிப்பாக அப்பா வெள்ளவுடைய சொத்துக்கள், ப்ராப்பர்ட்டிகள் எல்லாருமே கேட்குறாங்க. உங்க ஜாதகத்தை பாருங்கன்னா எங்க அப்பா வெள்ள சொத்து வருமா, அம்மா வெள்ள சொத்து வருமா, இதைத்தான் கேட்குறாங்க. அப்ப நீ என்னைய சம்பாரிச்ச, நம்ம என்ன சம்பாதிக்கிறதுக்கு இல்லை, அவங்க சம்பாரிச்சு வச்ச பேர்ல தான் நம்ம இருக்கிறோம். நானும் தான், நீங்க மட்டும் உங்களுக்கு மட்டும் இல்லை, நானும் அதை கூட சேர்த்துக்கிறேன். ஏன்னா சமுதாயம் அப்படி போய்கிட்டு இருக்குது. அப்ப காலபுருஷனுக்கு சலனமும் சபலமும் வீரதீரமும் மிகவும் வைராக்கியோடு இருக்கக்கூடிய மேசராசிக்கு இந்த மாசத்துல ஒரு அற்புதமான மாசமாக மாறும். ஏனென்றால் ராசிநாதன் நல்லா இருக்கார். உங்களுக்கு உங்கள் ராசிக்கு கண்டிப்பாக இதுவரை இருந்த உங்கள் ராசிக்கு 4 இருந்த குரு இப்போது கடகத்திலிருந்து மறுபடியும் வக்கரத்தோட மிதுனத்துக்கு வர்றாரு. அப்போ மிதுனத்துக்கு வரும்போது உங்க ராசிக்கு 3 5 12 வந்துடுறாரு. இன்னும் ஒரு 4 நாள் தான். அடுத்து மிதுனத்துக்கு வரும்போது முயற்சி ஸ்தானத்துக்கு வந்திருக்கார், வெற்றி ஸ்தானத்துக்கு வர்றாரு, உங்களுடைய இலகுவான தளத்திற்கு வர்றாரு. அப்ப அந்த ஸ்தானத்திற்கு வரும்போது கண்டிப்பாக மிக நல்ல பலனை கொடுப்பார் மேசராசினியர்களுக்கு. அடுத்தது மேசராசிக்கு ரெண்டுக்குரிய சுக்கிரன் மிக அற்புதமான இடத்துல ஆட்சி பெற்று அவர் வீட்டில் இருக்கார். குழந்தைகள் படிப்பு, குழந்தைகளுடைய எதிர்காலம், அரையாண்டு தேர்வு, ஏன்னா டிசம்பர் மாதம் அரையாண்டு தேர்வு வரும். பிள்ளைகளை இந்த ரெய்னிங் டயத்தில் மிக கவனமாக வச்சிருந்து பள்ளிக்கூடத்திற்கு, காலேஜுக்கும் கல்லூரிக்கும் அனுப்பினீங்கன்னா 5 வந்து கேது குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய இடம். அப்போ 5 புத்திர பாக்கியத்துக்குரிய இடம், குழந்தைக்கு உரிய இடம், அறிவுக்கு உரிய இடம், ஆன்மாக்கு உரிய இடம், சித்திக்கு உரிய இடம், புத்திக்கு உரிய இடம். அவ்வளவு சொல்லியிருக்கிறேன். அப்போ எப்படி இருக்கணும் நீங்க? மிக கவனம், மிக கவனமாக இருக்கணும். அதே மாதிரி அஸ்வினி, பரணி, கார்த்திகை 3 நட்சத்திரம். அந்த மேச ராசிக்கு கண்டிப்பாக உங்களுடைய ராசிக்கு உங்களுக்கு உரிய உரித்தான ரிஜிஸ்டர் பண்ணக்கூடிய, ரெக்கார்ட் பண்ணக்கூடிய முதல் தொழில் நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில். ஏன்னா நீங்க நெருப்பு ராசி, சரராசி. அப்ப நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், அது எந்த நிலக்கரியா இருந்தாலும் சரி, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில், மெடிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில், ரியல் எஸ்டேட்டை ஜம்முன்னு எடுத்துக்கலாம். ரியல் எஸ்டேட்டை நீங்க ஜம்முன்னு எடுத்துக்கலாம். எங்கெங்கே விட்டு போச்சோ அந்த ரியல் எஸ்டேட் பூரா நீங்க எடுத்துக்கலாம். ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக ரியல் எஸ்டேட்டை நீங்க எடுத்துக்கோங்க. அந்த வகையிலே கண்டிப்பாக பொறியியல் துறை, மருத்துவத்துறை, பொறியியல் துறை, மருத்துவத்துறை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய, அதாவது நிர்வாகத்துறை, இது எல்லாமே உங்களுக்கு தான். அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக என்ன, உங்களுக்கு கல்வி, நான் ஏற்கனவே குழந்தைகளுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கடுத்து தொழில் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க. உங்க தசா பத்தி பார்த்துக்கோங்க, உங்க ஜனஜா பார்த்துக்கோங்க, வெற்றியை கொடுக்கும். ஏன்னா 3க்கு குரு வந்துடுறாரு. உங்களுக்கு 6க்கும் 9க்கும் 12க்கும் உரிய குரு, 9க்கும் 12க்கும் குரு எங்க வந்துடுறாரு? 3க்கு வந்துடுறாரு. அப்போ 3க்கு வரும்போது வெற்றி ஸ்தானத்துக்கு வந்துடுறாரு.
புத்திக்குரிய இடத்துக்கு வந்துடுறாரு. பகை வீடு தான் மிதுன வீடு, குருவுக்கு பகை வீடு தான். இருந்தாலும் அந்த வீடு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. இன்னொரு ஆறு மாசம், இன்னொரு 4-5 மாசம் அப்புறம் மறுபடியும் கடகத்துக்கு வர்றாரு. அப்ப இன்னொரு 4 மாசத்துல, அதாவது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, 5 மாசத்துல கிங்கா நீங்க சம்பாரிச்சுக்கோங்க. உங்களுடைய தசை புத்தி, உங்களுடைய லக்னாதிபதி, உங்க ராசிநாதன் உங்க ஜாதகத்துல எங்க இருக்காரு, இதெல்லாம் பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். அஸ்வதி, பரணி, கிருத்திகை. அஸ்வதி என்பது நிச்சயமாக மார்கழி மாசம் மூலவருக்கு உரியது, ஆஞ்சநேயருக்கு உரியது. அதனால ஆஞ்சநேயர் வழிபாடு நீங்க பண்ணுங்க. கண்டிப்பா பிள்ளையார் வழிபாடு மறந்துடாதீங்க. அதுக்கடுத்து பரணி, அம்பாள் வழிபாடு. அம்பாள் வழிபாடு எந்த சக்தியா இருந்தாலும் மகாலட்சுமி வழிபாடு, ஆதிலட்சுமி, கஜலட்சுமி, அஷ்டலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, இந்த மாதிரி மகாலட்சுமி ஸ்தோத்திரங்கள், மகாலட்சுமி வழிபாடுகளை பண்ணி கொண்டு வரும்போது நிச்சயமாக மேசராசிக்கு ஒரு சிறப்பான மாற்றத்தை கொடுக்கும். அஸ்வினி, பரணி, கார்த்திகை. அப்போ கார்த்திகை கண்டிப்பாக எம்பெருமான் ஏற்கனவே சிவபெருமானுடைய மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன, நான் 15 நாள் இருக்குதுங்களா, நான் 15 நாள்ல கிட்டத்தட்ட 2 ஞாயிற்றுக்கிழமை இருக்குது, நான் 2 திங்கக்கிழமை இருக்குது, சாரி, நான் 2 திங்கக்கிழமை சோமவாரம். இந்த சோமவாரத்துல கண்டிப்பாக சிவபெருமானுக்கு உங்க வீட்டுல உள்ள வலது, உங்க வீட்டுல உள்ள வலது வலம்புரி சங்கு, வீட்டுல வலம்புரி சங்கு இல்ல இடம்புரி சங்கு, ஏதாவது ஒரு வலம்புரி சங்கு இடம்புரி சங்கு வச்சு வீட்டுல நீங்க கோயிலுக்கு போக வேண்டாம். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவாய மந்திரத்தை சொல்லி, நமசிவாய மந்திரத்தை சொல்லி, பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி, சிவபுராணம் படிச்சு வந்தால் நிச்சயமாக உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதுல மாற்று கருத்து அல்ல.